ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ சிறகடிக்க ஆசை சீரியலோட ப்ரோமோ ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே ஸ்ருதி அடித்த கொசு மருந்தால மூச்சு திணறி அண்ணாமலை மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அதனால பதறி போன மீனாவும் அண்ணாமலையை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகிறதுக்காக ஆட்டோவில் கூட்டிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உடனடியாக முத்துக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்த சொல்லிடுறாங்க. உடனே இதனால பதறி போன முத்துவும் அவங்களோட சவாரி எல்லாத்தையுமே விட்டுட்டு அண்ணாமலையை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் அங்கிருந்து டாக்டர் கிட்ட என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது தான் அண்ணாமலை இந்த மாதிரி கொசு மருந்தால மூச்சு திணறலால மயங்கி விழுந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டு முத்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையான்னு சொல்லி கேட்க அதுக்கு டாக்டரும் இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா இன்னும் கொஞ்ச நேரம் நீங்க லேட்டா வந்திருந்தா கூட ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்குன்னு சொல்லிட்டு முத்துவை பயன்படுத்தி விட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போதைக்கு நீங்க அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே முத்துவும் மீனாவும் அண்ணாமலையை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கவங்களுக்கும் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ஸ்ருதியும் இப்பதான் அங்கிளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்ல இல்ல கொஞ்சம் சின்ன ப்ராப்ளமா தான் இருந்திருக்கு, அதனாலதான் அங்கிளை சீக்கிரமாவே டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சுட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட முத்துவும் ஏன் அப்பனா பெரிய ப்ராப்ளமா வரணும்னு ஆசைப்படுறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்தோடய கடுப்போடய அவங்க கிட்ட மறுபடியும் சண்டை போறதுக்காக போறாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க விஜயாவும் முத்துவை தடுக்கிறதுக்காக ட்ரை பண்றாங்க. ஆனா முத்துவும் ஸ்ருதி மேல இருக்கிற கோவத்துல அவங்கள திட்டுறதுக்காக போயிட்டு இருக்காங்க. ஆனா ஸ்ருதியும் இந்த ஒரு சின்ன பிரச்சனைக்காக எதுக்காக எல்லாரும் இவ்வளவு பெரிய சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னு தெரியல, அதான் அங்கிளுக்கு தான் ஒண்ணும் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுல, அப்புறம் எதுக்காக இந்த விஷயத்த பெருசாக்குறீங்கன்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், இந்த பிரச்சனையால வீட்டுல அடுத்தடுத்து என்னென்ன குழப்பமான நிகழ்ச்சிகள்லாம் நடக்க போகுது, அடுத்து விஜயா இதை வச்சு என்னென்ன பிரச்சனையெல்லாம் குடும்பத்துல கொண்டு வர போறாங்க, அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.